அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வீட்டில் தினமும் சாம்பிராணி புகை போடுபவர்களாக இருந்தால் கட்டாயமாக இந்த பதிவை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆமாங்க, ரொம்ப முக்கியமான பதிவு. பொறுமையாக முழுமையாக பாருங்கள். நிறைய விஷயங்கள் இதில் சொல்லப்பட இருக்கிறது. அதற்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அனைவருமே பலனடையட்டும். ஏன்னா இந்த வாசம் வீட்டில் இருந்தது அப்படின்னா வீட்டில் இருக்கின்ற கஷ்டங்கள் போகும், வீட்டில் தெய்வ நடமாட்டம் உண்டாகும், நேர்மறை அதிர்வுகள் வீட்டில் அதிகமாகி வீட்டில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். நேரம் காலம் அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம். முதல்ல வீட்டில் இருக்கவங்க மன நிம்மதியாக மன மகிழ்ச்சியாக இருக்கணும் இல்லையா? அப்போ அந்த இடத்தில் ஒரு நறுமணம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதன் காரணத்தினாலே சொல்கின்றேன், மறக்காம இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. பொதுவாக வீட்டில் சாம்பிராணி எப்போ போடணும், அந்த சாம்பிராணியில் என்னென்ன மூலிகைகள் கலந்திருக்க வேண்டும், அந்த சாம்பிராணி போடுவதால் உண்டாகின்ற நன்மைகள் யாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பொறுமையாக பார்க்க இருக்கோம். பொதுவாக பார்த்தோன்னா சாம்பிராணி அப்படிங்கிற ஒரு விஷயம் வீட்டில் இருக்கின்ற துர்நாற்றங்களை போக்க வல்லது. அதே போல் வீட்டுக்குள்ளே இருக்க காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய ஆற்றல் உடையது. இந்த நோய் நொடிகள் எல்லாம் பரவாமல் இருக்கணும் அப்படின்னா தொடர்ந்து இந்த சாம்பிராணி புகை வீட்டில் போடணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. நம்ம வீட்டில் பாட்டி இருக்காங்க, தாத்தா இருக்காங்க அப்படின்னா அவங்க இதை நம்மளுக்கு குறிப்பாக சொல்லுவாங்க. வீட்டில் தினமும் சாம்பிராணி போட்டாலும் சரி, அல்லது குறிப்பிட்ட நாளில் சாம்பிராணி போட்டாலும் சரி, வீட்டில் அந்த சாம்பிராணி மணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. சரி, எப்பெல்லாம் சாம்பிராணி போடணும்? நம்மளால் முடியுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தினமும் சாம்பிராணி போடலாம். ஒன்று காலை நேரத்தை நீங்கள் வச்சுக்கோங்க, அல்லது மாலை நேரத்தில் அந்த சாம்பிராணி போடுற பழக்கத்தை உண்டாக்கி கொள்ளுங்கள். ஆனால் தினமும் சாம்பிராணி போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படுவதோடு மனம் ரொம்ப அமைதியானதாக மாறும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம், வாசம் வீசுகின்ற இடத்தில் தெய்வ கடாட்சம் உண்டாகும், லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சாம்பிராணி மனத்துக்கே பார்த்தீங்கன்னா தெய்வங்கள் வீட்டில் குடிக்கொண்டிருக்கும், மகிழ்ச்சியாக குடிக்கொண்டிருப்பார்கள். அதுதான் இந்த இடத்துல முக்கியம். அப்ப என்னால் வாரத்தில் 7 நாளுமே சாம்பிராணி போட முடியாது, அந்த அளவுக்குலாம் என்னால் முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பண்ண வேண்டியது குறைந்தபட்சம் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த 2 நாளில் சாம்பிராணி போகிறது மிகவும் அற்புதமான விஷயமாக இருக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். இப்போ சாம்பிராணி போகிறதுனா முன்ன காலத்தில் பார்த்தோம்னா சாம்பிராணி கரண்டியில் போயிட்டு நம்ம அந்த கறிக்கொட்டை தணலோடு இருக்கும் இல்லையா, அடுப்பு கறி எடுத்துகிட்டு வந்து அதில் வந்துட்டு சாம்பிராணி புகை போட்டு வீடு முழுவதும் காமிப்போம். இன்றைக்கி அதற்கான வழி இல்லாதனால நம்ம ரெடிமேட் சாம்பிராணியை வாங்கி பயன்படுத்துகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா கறித்தூள் அதிகமாக இருக்கும், மரத்தூள் அதிகமாக இருக்கும், கட்டி சாம்பிராணி கொஞ்சம் கலந்துருப்பாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அகில் துகில் இதெல்லாமே கலந்துருப்பாங்க. ஆனால் சர்வ மூலிகைகளும் அதில் கலந்திருப்பது இல்லை. அப்போ அந்த மூலிகைகள் கலப்பு செய்து நாம் பயன்படுத்தும் போது வீட்டில் இருக்கின்ற சில துர்சக்திகள் இருக்கு இல்லையா, அதை போக்க முடியும், நல்ல சக்திகளை வீட்டிற்கு ஈர்க்க முடியும். அதனால தான் என்னென்ன மூலிகை பயன்படுத்தணும்னு அடுத்து நம்ம சொல்ல போகிறோம்.
அதுக்கு முன்னாடி ஒரு ரகசியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ வீட்டில் கன்னி தெய்வம் இருக்கான்ட்டு யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டில் கன்னி தெய்வம் இருக்கிறார்கள் அப்படின்னா தயவு செஞ்சு எப்பேற்பட்டாவது தினமும் மாலை நேரத்தில் நீங்கள் இந்த சாம்பிராணியை போட்டுருங்க. மூலிகை சாம்பிராணியாக இருந்தாலும் சரி, குறைஞ்சபட்சம் பால் சாம்பிராணியாவது போட்டுருங்க. ஏன்னா கன்னி தெய்வத்துக்கு இந்த சாம்பிராணி புகை, அந்த வாசம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படும். அதனால அந்த சாம்பிராணி போடுறத வழக்கமாக வச்சுக்குங்க, தயவு செஞ்சு மறந்துட வேண்டாம். அதே போல தான் குலதெய்வத்துக்குமே கூட. இப்போ எந்தெந்த நாள் சாம்பிராணி போடணும்னு சொல்லிட்டோம். அடுத்து என்ன பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக சொல்லப்போனால் 36 வகை, 54 வகை, 108 வகை அப்படின்னு சொல்லிட்டு மூலிகைகளை பயன்படுத்தி சாம்பிராணி போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளால் அவ்வளவெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நம்ம குறிப்பிடக்கூடிய ஒரு சில மூலிகைகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கணக்கு அப்படிங்கிறத தவிர நம்மால் எளிதில் வாங்கக்கூடிய பொருட்களாக இருக்கணும், இல்லைன்னா பறித்து அதை காய வச்சு பொடியாக்கி பயன்படுத்தக்கூடிய பொருளாக இருக்கணும். அந்த மூலிகைகளை மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். வீட்டில் துர்சக்திகள் அண்டாமல் இருக்க, தனவசியம் உண்டாக, அதே போல் எதிரிகள் தொல்லை நீங்க மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகணும் அப்படின்னா இப்போ நம்ம சொல்லக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தினா போதுமானது. ஒன்று, தசாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது. தசாங்கம் ரொம்ப வாசனையானது. அதே போல் லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாக்கக்கூடிய தன்மை உடையது. நாட்டு மருந்து கடையில் போய் கேளுங்க இப்போ நம்ம சொல்கிறதெல்லாம். ஏன்னா நிறைய வெளிக்கடைகளில் விற்கிறாங்க, அது அவ்வளவு சிறப்பானதாக இல்லை. அடியேனும் நிறைய இடத்துல வாங்கிட்டு அதோட தன்மை இல்லாதனால வாங்குறதை விட்டுட்டு நாட்டு மருந்து கடையில் சொல்லி வச்சு தான் வாங்கிறது. அதனால் தசாங்கம் அப்படிங்கிறத அங்கே வாங்குங்க. பால் சாம்பிராணி அல்லது கட்டி சாம்பிராணி அப்படிங்கிறது வேணும். அதை நல்லா நுணுக்கிக்கணும். அது கட்டியாக இருக்குது அப்படின்னா நல்லா நுணுக்கி வச்சுக்கணும். குங்குளியம், அதுவும் சாம்பிராணியில் ஒரு வகை தான். இருந்தாலும் அதோட மனம் அப்படிங்கிறது தெய்வாற்றலை ஈர்க்கக்கூடியது, நல்ல அதிர்வுகளை வீட்டை நோக்கி ஈர்க்கக்கூடியது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க நண்பர்களே. அதனால குங்கிலியம் வந்து கொஞ்சமாக வாங்கிக்குங்க. அகில் துகில் அப்படின்ட்டு இருக்கும். அகில் வேற துகில் வேற, ரெண்டையுமே கேட்டு வாங்கிக்கலாம். நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். மருதாணி விதை நாட்டு மருந்து கடையில் கிடைச்சா வாங்கிக்குங்க. அப்படி இல்லைன்னா பக்கத்தில் மருதாணி செடி இருக்குது அப்படின்னா அந்த விதையை எடுத்து காய வச்சிருங்க. நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை பொடி பண்ணிக்குங்க. மருதாணி விதை பொடியாக மாற்றிக்கணும். அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். கொஞ்சமாக பச்சை கற்பூரம், அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆற்றல் வாய்ந்தது, நல்ல அதிர்வுகளை ஈர்ப்பதற்கான ஆற்றல் படைத்தது அப்படின்னு சொல்லப்படும். அதே போல் கண் திருஷ்டியை போக்கவல்ல, தீய சக்தியை விரட்டவல்ல இரண்டு பொருட்கள், வெண்கடுகு, நாய்க்கடுகு அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து பைரவருக்கு உகந்தது, அதை பயன்படுத்தக்கூடாது அப்படிம்பாங்க. அப்படின்னு பார்த்தா எல்லா மூலிகைகளுமே ஒவ்வொரு தெய்வத்திற்கு உகந்தது, அதனால் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது இல்லை. அளவா அதுக்கு வந்து தோஷமுறிவு செய்து நம்ம வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். அப்போ நாய்க்கடுகு வெண்கடுகு அப்படிங்கிறதும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சொன்னது எல்லாமே பார்த்திங்கன்னா எளிதில் அரைப்படக்கூடியது. நம்ம அம்மி இருக்குது அல்லது மிக்சி இருக்குது அப்படின்னா அதில் போட்டு நல்லா அடிச்சிட்டோம்னா பொடி மாதிரி வந்துடும். ரொம்ப மாவு மாதிரி ஆக்கிடாதீங்க. ஏன்னா நீங்கள் சாம்பிராணி போடும்போது என்ன ஆகிடும் அப்படின்னா அந்த நெருப்பை அணைச்சிடும். அதனால் இந்த 1 2 அரைக்கிறதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து அரைச்சி வச்சுங்க. பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பொடி வகை இருக்கும். வில்வ பொடி அப்படிங்கிறது, தும்பை பொடி, சீந்தல் பொடி. இந்த சீந்தல் பொடி வந்துட்டு லக்ஷ்மி கடாட்சம் உடையது, வீட்டை நோக்கி நல்ல அதிர்வுகளை ஈர்க்க வல்லது அந்த பொடி. அருகம்புல் பொடி. இப்போ இது என்ன குறிப்பாக சொல்லணும்னா, இந்த பொடி வகையெல்லாம் நேராக பட்டால் நெருப்பு அணைக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்குங்க, ரொம்பவெல்லாம் எடுக்க வேண்டாம். இப்போ நம்ம சொன்ன வில்வ பொடி, தும்பை பொடி, சீந்தல் பொடி, அருகம்புல் பொடி, இன்னும் தூதுவளை பொடி சில பேர் போடுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு அதில் கலந்துக்கலாம். இப்போ இந்த மூலிகை சாம்பிராணி தயாராகி விட்டது. இப்போ இந்த மூலிகை சாம்பிராணி தயாராகி விட்டதா, இப்போ நம்ம வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இல்லை தினம்தோறும் நம்ம நெருப்பை உண்டாக்கி அதில் கொஞ்சமாக போட்டு முதல்ல பூஜை அறைக்கு காமிச்சிடுங்க. அதுக்கடுத்து நேராக போய் சமையல் கட்டில் அந்த சாம்பிராணி வாசத்தை காமிக்கணும். அதுக்கப்புறம் வீடு முழுக்க நீங்கள் வந்து அந்த சாம்பிராணி புகை போடுவது உத்தமமான விஷயம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இப்போ ஒரு கேள்வி வரும், இப்போ கிராமத்தில் இருக்கிறப்ப பிரச்சனை இல்லை, இந்த அடுப்பு கறியிலேருந்து எடுத்து நம்ம சாம்பிராணி போட்டுக்குவோம். இப்போ அது முடியாதனால தானே நாங்கள் ரெடிமேட் சாம்பிராணி வாங்குகிறோம். அப்போ எப்படி இந்த சாம்பிராணியை பயன்படுத்துறதுங்கிற கேள்வி இயல்பாக வந்திருக்கணும். ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுங்க, ரொம்பவெல்லாம் மெனக்கெட வேண்டாம். வீட்டில் தேங்காய் பயன்படுத்துவீங்க இல்லையா, தேங்காய் ஓடு இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் மூடியை காய வச்சு உடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை உடைக்கலைனாலும் பரவாயில்ல, அப்படியே இருந்தால் கூட அதை வந்து நெருப்பை உண்டாக்கலாம். அதை வந்து கொஞ்ச நேரம் அந்த கேஸ் ஸ்டவ் இருக்குது அப்படின்னா அதில் கொஞ்சம் பிடிக்க வச்சுக்கிட்டிங்கன்னா அது அதுக்கப்புறம் படபட படபடன்னு பிடிச்சி எரியும். அந்த நெருப்பே போதுமானது தான். எதுக்கு? இந்த வீடு முழுகும் வந்து சாம்பிராணி போடுவதற்கு தேவையான நெருப்பை உண்டாக்குவதற்கு. அப்போ இதை நம்ம பயன்படுத்தி செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இது நல்ல பலனை கொடுக்கும். நல்லா தெரிஞ்சுக்க, ஏற்கனவே சொன்ன மாதிரி கன்னி தெய்வத்தோட பூரண அருளை உங்களுக்கு பெற்றுத்தரும், குலதெய்வத்தோட பூரண அருளை பெற்றுத்தரும், எதிர்மறை சக்திகள் வீட்டில் தங்காதவாறு பார்த்து கொள்ளும், நேர்மறை சக்திகளை வீட்டை நோக்கி ஈர்க்கும். அதே போல மன மகிழ்ச்சியாக இருப்பாங்க, தொட்டதெல்லாம் தொடங்கும், தொழில் வேலை எல்லா இடத்திலும் சிறப்பு மேலோங்கும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி யாராச்சும் முயற்சி செய்கிறாங்க அப்படின்னா கூட நம்மக்கிட்ட இதெல்லாம் நெருங்க விடாது. இந்த புகை தினமும் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா வீட்டுக்குள்ளே அந்த கெட்ட சக்திகளை அணுக விடாது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த மூலிகை சாம்பிராணி பொடி அப்படின்னு சொல்லக்கூடியது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம சொன்ன மாதிரி நிறைய மூலிகைகளை கலப்பாங்க, இது போதுமான அளவு. இதுலேயுமே நம்மளால் சில விஷயங்களை வாங்க முடியலன்னா விட்டுறலாம். ஆனால் குறைந்தபட்சம் இத்தனை மூலிகைகளையாவது கலந்து நம்ம வீட்டில் சாம்பிராணி போடுறோம் அப்படிங்கும்போது வீடு மணமணன் இருக்கும். மணமணன் இருக்க வீட்டில் மகாலட்சுமி வந்து குடியிருப்பாங்க, தைரியலட்சுமி குடியிருப்பாங்க. அதே போல் இறைவனோட பூரணமான அருள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். வீடு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு அம்சமானதாக இருக்கும். லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகி வீடு அவ்வளவு அம்சமானதாக இருக்கும். இதை நிறைய பேர் அனுபவத்தில் உணர்ந்திருப்பீங்க. இல்லைனாலும் இதை முயற்சி பண்ணி பாருங்க, வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும் நண்பர்களே. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.